ஹாய் குட்டீஸ், வணக்கம். Welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம ஏ வரிசை எழுத்துக்களை படிக்க போகிறோம். ஆ வரிசை எழுத்துக்கள் முதல் ஏ வரிசை எழுத்துக்கள் வரைக்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ எல்லாமே நீங்கள் போட்டு அதையும் படிச்சுக்கலாம். இப்போ வாங்க ஏ வரிசை எழுத்துக்கள் படிப்போம். இக் ஏ கே கே இங் ஏ ஞே ஞே இச் ஏ சே இச் ஏ சே இஞ்ச் ஏ ஞே ஞே it ஏ டே டே இன் ஏ நே நே இத் ஏ தே தே இந்த் ஏ நே நே இப் ஏ பே பே இம் ஏ மே மே இ ஏ ஏ ஏ இர் ஏ ரே ரே இல் ஏ லே லே இவ் ஏ வே வே இழ் ஏ ழே ழே இல் ஏ லே லே இர் ஏ ரே ரே.
இன், ஏ, நே, நே. ஓகே குட்டீஸ், மறுபடியும் நம்ம ஏ வரிசை எழுத்துக்கள் எல்லாம் சொல்லுவோம். கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ழே, லே, ரே, நே. ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.